வணக்கம். விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி அருகே உள்ள மாரியம்மன் கோவில் எல்லை பிரச்சனை விவகாரமாக எட்டாம் தேதி நாளை விருதுநகர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு அருகில் மிகப்பெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருவதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில நான்கு நாட்களாக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. தற்போது உள்ள சூழலில் இந்த போராட்டத்தை வந்து வாபஸ் பெற்றுக் கொள்ளுங்கள், அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள், ஒருதலைபட்சமா எந்த ஒரு முடிவும் நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில சொன்னாங்க. அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. கரூர்ல நாற்பத்தோரு பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல வந்து இறந்துட்டாங்க. அதுல இருந்து கூட்டங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தற்போது உள்ள சூழ்நிலையில நீங்க மக்களுடைய நலன் கருதி இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு ஏற்றாற்போல் மாரியம்மன் கோவில் விவகாரம் சம்பந்தமாக தவறான எந்த முடிவும் வந்து நீங்க எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாளை நடைபெற இருந்த போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. நம் மக்களின் உணர்வுகளையும் நம் மக்களின் கோரிக்கைகளையும் விரைவில் அரசோட கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக மாற்று தேதி அறிவிக்கப்படும். பண்டிகை காலங்கள் வருவதனால், தேவர் ஜெயந்தி வருவதனால் தற்போது உள்ள நிலைமைக்கு இந்த போராட்டத்தை நாங்க வாபஸ் பெற்றிருக்கோம். இந்த போராட்டத்திற்காக விடுமுறை எடுத்து காத்திருந்த எனது மக்கள் அனைவருக்குமே நான் தலை வணங்குகிறேன். கண்டிப்பான முறையில மாற்று தேதியில் காவல்துறை அனுமதித்த இடத்தில் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் விரைவில் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தயாராக இருந்த அத்தனை மக்களும் எங்களது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.